வணக்கம். Mayilsamy annadurai யினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் உங்களோட பேசலான் இருக்கேன். என்னை பற்றி நிறைய பேர் தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். முழுக்க முழுக்க என்னுடைய அடிப்படை கல்வியை தமிழில் தான் கற்றுக்கிட்டேன். முதல் பதினோரு வருட படிப்பு கல்லூரி நுழைய வரைக்கும் தமிழ் தமிழ் தமிழ்னே இருந்துச்சு. ஆனால் கல்லூரிக்கு போனால் ஆங்கில மொழி தான். கணிதம் கூட ஆங்கிலத்தில் தான் இருக்கும். அதுலேயும் அதுலேயும் அப்படியே கரகண்டு இப்போ ஓரளவுக்கு ஒரு அடையாளம் தெரிஞ்ச மனுஷனா உலக விண்வெளி அரங்கில் இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய அடிப்படை அறிவு தமிழில் வந்துட்டு இப்போ என்ன வளர்ந்தா பிறகு என்னை வளர்த்துக் கொள்வதற்கு, என்னை அடையாளப்படுத்தி உலக அளவில் அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு ஆங்கிலம் உதவுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக எனக்கு இரண்டு கால்களாக, இரண்டு கைகளாக, இரண்டு கண்களாக இரண்டு மொழிகள் இருக்கு. ஒன்று தாய்மொழியான தமிழ், அதுதான் முழு பலன். என்னுடைய முதுகெலும்பே அதுதான், மூளையும் அதுதான், இதயம் அதுதான். ஆனால் நான் நடக்கவும் ஓடவும் கைப்பிடிச்சு எழுகவும் படிக்கவும் இரண்டு கண்கள் பார்க்கறேன் இல்லையா? அந்த வகையில தமிழும் ஆங்கிலமும் இருக்கு. தமிழ்ல பதினோரு வருஷம் படித்தவன் கொஞ்சம் ஆங்கிலம் படிப்பதற்கு தடுமாற்றம் இருந்துச்சு. உங்களுக்கும் தமிழ் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனால் அதை எப்படியோ எப்படியோ கடமையேறி வந்துட்டேன். இப்போ நிறைய இடத்துல கேட்பாங்க, எப்படி நீங்கள் தமிழில் படிச்சுட்டு எப்படி ஆங்கிலத்துக்கு வந்தீங்க அப்படின்னு. அப்போ நான் என்னுடைய பல போராட்டங்களை சொல்லியிருப்பேன். இப்போ அந்த போராட்டங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் தமிழ் படிச்சிருந்தாலும் திரும்ப கூட ஒரு ஒரு உயரத்துக்கு மேலே நம்ம ஆங்கிலம் கற்க முடியும் அப்படிங்கிறத கிட்டத்தட்ட முறைப்படி, அதாவது நம்மளுக்கு மிக சிறந்த ஆங்கில அறிவியல் நூல்களான A Brief History of Time, அது அதை முதற்கொண்டு பல நூல்களை நமக்கு தமிழில் கொடுத்த திரு நலங்கிள்ளி அவர்கள் இப்போ அவ தமிழில் கொடுத்தாரு ஆங்கில புத்தகங்களை. அதில் நானும் படிச்சுட்டு நானும் வரவேற்பு கொடுத்துருக்கிறேன். இப்போ தமிழில் படித்தவங்க கூட ஆங்கிலத்தை எப்படி சரியாக கற்றுக்க முடியும், சீக்கிரம் கற்றுக்க முடியும், சிறப்பாக கற்றுக்க முடியும், எழுத முடியும், படிக்க முடியும் அப்படிங்கிற வகையில் ஒரு புத்தகத்தை புத்தக தொகுதியாக கொண்டு வந்திருக்கார். கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கங்கள் இருக்கக்கூடிய அந்த புத்தகங்களை பதினோரு தொகுதிகளாக சிறிது சிறுசாக படித்து அது வந்து சிறப்பாக சிறப்பாக வந்திருக்கிறது. ஆங்கில ஆசான் அப்படின்ட்டு தமிழ் படித்தவங்க, தமிழ் படிக்க தெரிஞ்சவங்க இந்த புத்தகத்தை அடித்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஒவ்வொரு புத்தகமாக படிச்சுட்டு பதினோரு புத்தகத்தையும் முடிக்கிற வகையில முடிக்கும் பொழுது உங்களாலும் ஆங்கிலம் பேச முடியும் அப்படிங்கிற வகையில இந்த புத்தகங்கள் இருக்கு. நான் பார்த்தேன், படிச்சு பார்த்தேன், சிறப்பாக இருக்குது. என்னுடைய இளமை காலத்துல நான் எப்படி தமிழிலிருந்து ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்கு எப்படி போராடினோ அதன் அதன் பல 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 வடிவங்கள் இதில் நான் பார்க்க முடியுது. அந்த வகையில நானும் இன்னைக்கு ஓரளவு ஆங்கிலம் பேசுறேன் அப்படின்னா அந்த படிகள் வந்து இது சிறப்பாக வந்திருக்கு. நலங்கிள்ளி அவர்கள் இன்னும் இன்னும் சிறப்பாக அதை கொடுத்துருக்காங்க. ஏன்னா அது மற்றவர்கள் கற்றுக் கொடுத்தனுடைய அனுபவத்தையும் கொடுத்துருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இதையெல்லாம் தாண்டி இது எல்லாருக்கும் போய் சேரணும். நம்முடைய தமிழக இளைஞர்கள், தமிழ் படிச்ச இளைஞர்கள், தமிழ் அதை அதை தாண்டியும் கூட பல துறைகள் இருக்கக்கூடிய மற்றவர்களும் கூட அவர்கள் ஆங்கிலம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல முயற்சியில இந்த புத்தகம் கிட்டத்தட்ட எல்லா புத்த எல்லா பக்கத்தையும் பார்த்தோம்னா நல்ல தாளில் தான் பதிவிட்டிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கத்துக்கு வருது. இந்த புத்தகங்களோட மதிப்பு குறைஞ்சது போட்டாலும் அறுநூறு ரூபா வரும் அப்படிங்கிற மாதிரி நான் உத்தேசமா பார்க்குறேன். ஆனா இதை வெறும் முந்நூறு ரூபாய்க்கு, இந்த முழு தொகுதியையும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு நன்சை பதிப்பகம் அதனுடைய புலவர் தம்பி அவர்கள் அதன் பெருமுயற்சி எடுத்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னால் இது பல முயற்சிகள் எடுத்தார். இப்போ ஒரு பெண் அடிமையானால் அது பல லட்சம் பிரதிகள் பத்து ரூபா ஒவ்வொன்றும் பத்து ரூபாய்ங்கிற வகையில போவதற்கு முயற்சி எடுத்தார் இல்லையா? அதனுடைய அடுத்த கட்டமாக இது வந்து எல்லா தமிழ் மக்கள் குழந்தைகளும் ஆங்கிலம் கற்றுக்கொண்டு நாங்கள் பலமாக ரெண்டு கால் நிற்க முடியும், பலமாக ரெண்டு கையில் இருக்க முடியும், நம்முடைய கண்கள் கூர்மையாக இருக்க முடியும், காதுகள் நல்லா கேட்க முடியும் அப்படிங்கிற வகையில நம்முடைய உயிரோட்டமாக தமிழ் இருந்தாலும், நம்முடைய இதயமாக தமிழ் இருந்தாலும், நம்முடைய மூளையாக தமிழ் இருந்தாலும், நம்முடைய கையும் காலும் கண்ணும் காதுமாக இரண்டு இன்னொரு மொழி தேவை இருக்கு இல்லையா? அந்த மொழியாக ஆங்கிலம் இருந்துச்சுன்னா உலக அளவில் சர்வதேச அளவில் நீங்களும் கொடிகட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கு இதை எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது, என்னால் புரிய முடியுது. உண்மையில அனுபவத்திலே சொல்றேன் இப்போ. ஏன்னா இரண்டு மொழிகள் இருந்தா போதும், ரெண்டு ரெண்டு கால்ஸ் இருந்தா போதும், மூணாவது கால் தேவையில்லை. ரெண்டு கண் இருந்தா போதும், மூணாவது கண்ணு தேவையில்லை. ரெண்டு காது இருந்தா போதும், மூணாவது கால் தேவையில்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரி நம்ம சிறப்பாக போக முடியும். நம்முடைய தொழில், வியாபாரம் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில மிக மிக குறைந்த விலையில கொடுக்க முயற்சி பண்றாங்க. மிக சிறப்பான முயற்சியா இருக்கு. ஆனா இந்த முயற்சிக்கு ஒரு பக்கம் நிறைய மாணவர்கள் வாங்கணும், படிக்கணும். ஆனா அந்த முந்நூறு ரூபாய் கொடுக்கறதற்கும் தம்பி மிக மிக சிரமப்படுறார் அப்படின்னு தெரியும். அதை பல ஆர்வலர்கள் பல மின்னத்த புத்தகங்கள் அவங்க உதவி இருக்காங்க. அதனுடைய அடுத்த கட்டமாக இதை உதவினாங்கன்னா ஒரு தமிழக குழந்தைகள் எல்லாருக்கும் அவர்கள் மிக சிறப்பான ஒரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்பு உருவாக்க முடியும். அதுல ஐம்பது ஐம்பது ஆர்வலர்களும் உதவணும். அதை வரக்கூடிய திறத்துகள் நிறைய மாணவர்களும் வாங்கி படிக்கணும். இது எல்லாம் சேர்ந்து போச்சுன்னா சிறப்பாக இருக்கும். ஏன் ஆசிரியர்களை கூட இந்த மாணவர்களுக்கு ஆங்கிலம் சிறப்பு சீக்கிரமாக கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்பை இதன் மூலியமா உருவாக்க முடியும்னு பார்க்கிறேன். அந்த வகையில தமிழும் ஆங்கிலமுமாக தமிழன் அடுத்த நிலை நோக்கி தலையுயர்ந்துவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த ஆங்கில ஆசான், தமிழ் வழியே வரும் ஆங்கில ஆசான் உங்களுக்கு உதவுவான் அப்படிங்கிறத ஒரு அனுபவபூர்வமாக என்னால் உணர முடியுது. வாழ்த்துக்கள். நானும் முடிஞ்ச அளவுக்கு உதவ முயற்சி பண்றேன், நீங்களும் பண்ணுங்கள். எல்லாம் சேர்ந்து ஊர் கூடி தேர் இழுப்போம். அந்த தேர் எங்கோ எங்கோ போகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.